வணக்கம் மக்களே, நான் உங்கள் அசோக். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது நம்ம முடிவிலி சொப்பனங்கள் படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம், ஃபுல்லாகவே ஓரளவு முடிஞ்சிருச்சு. பிப்ரவரி 14 வந்து படம் ரிலீஸு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஆர்வத்தோட கேட்டுட்டு இருந்தாங்க, எப்போ படம் ரிலீஸு, எப்போ படம் ரிலீஸு, படம் ரிலீஸ் ஆகும்போது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நான் எப்பயுமே சொல்கிறது தான், என் மேலே நான் வச்சிருக்க நம்பிக்கையை விட என்னை சுற்றி இருக்கவங்கெல்லாம் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. பார்க்கும் பொழுது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது, இவங்களுக்கோசரம் என்னடா செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு முடிஞ்சுங்க. பிப்ரவரி 14 ரிலீஸு, எல்லாருமே மறக்காமல் பாருங்கள். என்னோட ஃபஸ்ட்டு ஃபிலிமு கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆளாக இருப்பான். அதே மாதிரி நிறைய அனுபவங்கள், கிட்டத்தட்ட படம் எடுக்கிறதுக்கு, அதாவது ஒரு படம் எடுக்கிறதோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு இப்போதாங்க புரியுது நமக்கெல்லாம். அந்த ஃபீல்டில் இருக்கும் பொழுது நம்மலாம் சும்மா ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துல என்னடா படம் எடுத்திருக்காங்க போடா நல்லாவே இல்லைன்ட்டு போயிடுவோம். ஆனால் இப்போ நம்ம அதில் போயிட்டு நடித்து அந்த உணர்ச்சி பூர்வமாக நடித்து அதெல்லாம் வெளியே கொண்டு வரும்போது தான் அதில் இருக்க கஷ்டங்கள் எல்லாமே புரியுது, எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர்த்தோட உழைப்பு இருக்குங்க. ஒரு படம் வெளியே வர்றதுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 1 வருஷம் அதுக்கு மேலே ஆகுது இல்லை, அதெல்லாம் இதான் காரணமாட்டுக்கு. எத்தனையோ பேர்த்தோட உழைப்பு எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்து சேர்க்கறது தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமே. ரொம்ப தூரம் வந்து கஷ்டப்பட்டு அதுவும் மறக்க முடியாத மூமெண்ட்லாம் இருக்குது. ஃபோனெல்லாம் தண்ணியில் போட்டுலாம் எடுத்திருக்கோம், அதெல்லாம் எங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாது. அதனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம், அதாவது எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனோட அருளாலையும், முக்கியமாக சொல்லணும் எங்கள் அப்பாவோட அருளாலையுமே கண்டிப்பாக நல்லபடியாக வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது வந்து அசோக் இல்லை, செல்வராஜ், அசோக் என்ற செல்வராஜ். ஏன்னா அப்பாவோட உருவம் மாதிரி தான் நிறைய பேர் அச்சஸ்லாம் அவங்க அப்பா மாதிரியே இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவரோட ஒரு, அதாவது வெளியே தான் அசோக், உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா செல்வராஜ், அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் கட்டில் தான் இந்த படமே ஃபுல்லாகவே இருக்க போகுது. அவர் எங்கள் டேடி இருந்திருந்தாருன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாரு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, மனசு கஷ்டமாக தான் இருக்குது. எங்கே இருந்தாலும் அவரோட அருள் வந்து எங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக இருக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இதுக்கு வந்து உங்களோட ஆதரவை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தெரிவிங்க. படம் வந்த பிறகு கண்டிப்பாக மறக்காமல் எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே, உங்கள் அசோக்.